Hi friends, welcome back my channel. இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸான ஒரு பிளேஸ் தான் இது. வந்து அவங்க கிட்ட போயிட்டு நான் அந்த விஷயத்தை என்னன்னு சொல்கிறேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு லவ் கிடைக்கும் அப்படின்றத நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் யூடியூப்புக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் கம்ப்ளீட் ஆயிருச்சு. இது நாள் வரைக்கும் இந்த சப்போர்ட் கிடைக்காம தான் நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆனால் ஒரு subcriber வீட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்றது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஏன் அப்படின்னா, நான் எனக்கு வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், டெல்லி டு தேனி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோவில் அந்த சிஸ்டர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சிஸ்டர், எங்கள் வீடு தேனியில் தான் இருக்குது, உங்களை எனக்கு அவ்வளோ பிடிக்கும், நீங்கள் வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு என்னோட இதுக்கு மெயிலுக்கு வந்து அவங்க எஸ்எம்எஸ் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாவது கமெண்ட் பாக்ஸ்லேயும் எங்கள் வீட்டுக்கு வாங்க வாங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. உண்மையிலே இந்த மாதிரி ஒரு லவ்வும் சப்போர்ட்டும் கிடைக்கணும்னு நான் எவ்வளவோ நாள் ஆசைப்பட்டிருக்கேன். அந்த இது இது ஆனோடனே எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அவங்க வீட்டுக்கு உள்ளே போகிற வரைக்கும் தான் எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அவங்க பேசுகிறத பார்த்துட்டு எனக்கு அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. ஒரு ஃபேமிலி மாதிரி என்கிட்ட பேசுனாங்க. என்னமோ புது ஆளை மீட் பண்ண மாதிரி ஒரு ஃபீலே இல்லை. அவங்க நார்மலாக எப்பயும் போல் தங்கச்சிம்மா தங்கச்சிம்மான்னு எனக்கு அவ்வளோ சப்போர்ட்டு. இனியும் நீ வீடியோ பண்ணுமா, நாலு வருஷம் ஆனால் என்ன, இன்னும் நீங்கள் நல்லபடியாக ரீச் ஆவீங்க அப்படி இப்படின்னு ஒரு மோட்டிவாகவும் பேசுனாங்க. அது மாதிரி அவங்க வீடை பற்றி சொல்லி ஆகணும், அவ்வளோ க்ளீனாக வச்சுருந்தாங்க. நான் அந்த அக்கா கிட்டே இதே வேலையாக தான் வச்சுருப்பீங்களாக்கா, இவ்வளோ சூப்பராக வீடு வச்சுருக்கீங்க அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, ஆமாப்பா நான் வீட்டில் இருக்கிறதுனால இந்த மாதிரி தான் வேலை பார்த்துட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் அவங்களுக்கும் வந்து வீட்டிலையே இருக்கோம் செய்கிறோன்னு அவங்களும் ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, கண்ணம்மா விளாக்ஸ்னு. கண்டிப்பாக நம்ம ஃபேமிலி அவங்களையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்களும் நிறையா வீடியோஸ் பண்ணி அவங்களும் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக வீடியோ போடுறாங்க. அவங்களுக்கும் ரீச் கிடைக்கல. ஆனால் என்னோடய வீடியோ பார்த்துட்டு தேனி தானா, கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வாங்க பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இருந்தே அவங்க எனக்கு சொல்லிகிட்டே இருந்தாங்க, தேனி தேனின்னு சொல்கிறீங்களே, நாங்களும் தேனியில் தான் இருக்கோன்னு. இந்த மாதிரி ஒரு லவ், எதிர்பார்க்காத லவ் யாருமே தரமாட்டாங்க. நாங்கள் ஒரு டென் மினிட்ஸ் தான் சொல்லியிருந்தோம். டென் மினிட்ஸ்க்கு முன்னாடி தான் கால் பண்ணி அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தேன், அக்கா வர்றோன்னு சொல்லி. அதுக்குள்ளேயே அவங்க எங்களுக்காக சாப்பாடெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. ஏன்னா சொல்லிட்டு போகக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் போகிற டயத்துக்கு முன்னாடி அட்ரஸ் கேட்குறதுக்காக மட்டும்தான் அவங்களுக்கு கால் பண்ணியிருந்தோம். அப்போ வந்துட்டு அவங்க உடனே சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி எங்களுக்கு இவ்வளோ தூரம் செய்வாங்க, இவ்வளோ தூரம் ஒரு சப்போர்ட் கொடுப்பாங்க, லவ் கொடுப்பாங்கன்றதை நான் எதிர்பார்க்கல. உண்மையிலே வந்துட்டு இந்த மாதிரி லவ்வுக்கு வந்துட்டு நம்ம என்ன போ பண்ண போகிறோன்னு எனக்கு தெரியலை. அவங்க வீட்டை உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி காமிக்கிறேன். அதை விட அவங்களோட வீடு இருக்க லொக்கேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நானே தேனியில் இப்போ தான் இந்த பிளேஸ் எல்லாமே பார்க்குறேன். எனக்கே அவ்வளோ பிடிச்சிருந்துச்சி. அவங்க வீடை சுற்றி இருக்கிற லொக்கேஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அவங்கக்கிட்ட பேசிகிட்டே இருந்தோம். பேசிகிட்டே அப்படியே சரி டைம் போகிறதே தெரியலை. இந்த மாதிரி நிறைய சப்போர்ட்டும் லவ்வும் இப்போ கிடைக்கிது. எனக்கு நெகட்டிவ் வர்றப்ப இப்படி ஒரு ரெண்டு பேர் நான் எனக்கு பாசிட்டிவாக பேசுகிறப்ப இன்னும் நான் வீடியோ நிறையா போ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மோட்டிவ் ஆகிட்டேன்.
ஏன்னா நாங்கள் திருவிழாவுக்காக ஊருக்கு வந்தோம். நிறையா பேர் எங்களை கிண்டல் பண்ணுறதும் மற்றபடி கமெண்ட் பண்ணுறது, நம்மளை பார்த்து ஒரு இலக்காரமாக சிரிக்கிறது, இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இப்படி ஒரு ரெண்டு ஃபேமிலி மூணு ஃபேமிலி நமக்கு சப்போர்ட் கொடுத்து உங்களை அவ்வளோ பிடிக்கும், என் கூட வீடியோ எடுத்துக்கோங்க, ஃபோட்டோ எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறப்போ எனக்கு இன்னுமே வந்து ஒரு நல்ல ஒரு மோட்டிவாக இருக்குது. என்னை பற்றி என்ன பேட் கமெண்ட்டோ நம்மளை பற்றி கிண்டல் பண்ணாலோ பண்ணிட்டு போட்டும், இந்த ஒரு சக்ஸஸ்க்காக தான் நான் இத்தனை நாள் வெயிட் பண்ணேன். கண்டிப்பாக அது எனக்கு கிடச்சிச்சு. இனிமேல் வீடியோ கண்டினியூவாக வரும்.
கேஜிஎஸ் ஃபேமிலி வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நம்ம கண்ணம்மா ஃபேமிலி பிளாக்ஸுக்கு வந்திருந்தோம். நெக்ஸ்ட்டு இதோட ஃபுல் வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுறேன். அவங்க வீடு எப்படி இருந்துச்சு, நாங்கள் எப்படி எங்களை கவனிச்சாங்க எல்லாத்தையும். ஃபஸ்ட்டு மீட்டர் ரொம்ப பெஸ்ட்டாக இருந்துச்சு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தோம், ஆனால் வீடியோ எடுக்க முடியல.
பாய். ஆ
நல்லா ஜாலியாக போயிட்டு இருந்துச்சு.
சவுண்டாக பேசுங்க, சவுண்டாக பேசுங்க.
ஸோ
என் வீடியோ எப்படி இருக்குன்றதையும் சொல்லுங்கள்.
வீடியோ சூப்பராக பண்ணுறாங்க.
ஆ
தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோ போடுங்க.
ஓகே, தேங்க்யூக்கா.
தொடர்ந்து நாங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறோம்.
Thank you thank you.
Kannamma சுலா வீட்டுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
உண்மையிலேயே எங்கள் சொந்தக்காரங்களும் கிடையாது, நம்ம subscriber தான். அந்த அளவுக்கான ஃப்ரெண்ட்லி ஆகிட்டாங்க ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஒரு புது ஃபேமிலியை நம்ம மீட் பண்ணது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
ரொம்ப சந்தோஷம்.
Thank you சொல்லுங்கள். நீங்கள் எப்படி?
Thank you, நன்றி.
நன்றி நன்றி,
ஆ
வாழ்க வளமுடன்.
பாய். நன்றி, வணக்கம்.
பாய் பாய்.
யூ யூடியூப்பில் இப்படி ஒரு ஃபேமிலி கிடச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த அக்கா கீழே வரைக்கும் வந்து எங்களை விட்டுட்டு போனாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவ்வளோ மரியாதையாக எங்களை பார்த்துக்கிட்டாங்க. இவ்வளோ லவ் கிடைக்கும்னு கண்டிப்பாக எதிர்பார்க்கல. யூடியூப்பால் இவ்வளோ லவ் கிடைக்குன்றதை எதிர்பார்க்கல. ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப thanks. நான் ரொம்பவே சந்தோஷமாக ஹாப்பியாக அவங்கக்கிட்ட சொல்லிட்டே வந்தேன். எனக்கு ஒரு subscriber என்னையும் மதித்து வீட்டுக்கு கூப்பிட்ற அளவுக்கு subscriber இருக்காங்கங்க. என்னை யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன்னு சொன்னதுக்கு அவங்களும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.